எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பலன் தரும் ஸ்லோகம் அப்படிங்கிற பகுதியில் 23வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். இந்த ஸ்லோகம் பிரிந்தவர்கள் சேர்றதுக்காக பாராயணம் பண்ண வேண்டிய ஸ்லோகம். பிரிந்தவ கணவன் மனைவி வேலை நிமித்தமாகவோ அல்லது பிரச்சனைகள் காரணமாகவோ பிரிஞ்சிருக்கா அப்படின்னா அவள் ஒன்று சேர்றதுக்கு உண்டான ஒரே வழி சுந்தரகாண்ட பாராயணம் தான். சுந்தரகாண்டத்தை முழுமையாக படிக்க முடியாதவா இந்த ஸ்லோகத்தை படித்தா நல்ல பலன்கள் இருக்கும். பிரிஞ்ச தம்பதிகள் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். இந்த ஸ்லோகம் பேர் ஏக ஸ்லோக சுந்தரகாண்டம். அதாவது சுந்தரகாண்டம் முழுமையும் பாராயணம் செய்ததற்கு பதிலாக இந்த ஒரே ஸ்லோகம் ஏக ஸ்லோகமாக நம்ம பாராயணம் பண்ணுறதுக்காக இந்த ஸ்லோகத்துக்கு பேர் ஏக ஸ்லோக சுந்தரகாண்டம். அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னா, எஸ்ய ஸ்ரீ ஹனுமான் அனுக்கிரக பலாத் தீர்ணாம் புதிர் லீலையா லங்கரம் பிராப்பிய நிசாமிய ராமதகிதாம் பங்கத்வா வனம் ராட்சசான் அக்ஷாதீன் வினிஹத்ய வீக்ஷய தசகம் தக்த்வா புரீம் தாம்புலக தீரநாப்தி கபிபிர்யுதோ யமனமந்தம் ராமச்சந்திரம் பஜே. இந்த ஸ்லோகம் சுந்தரகாண்டத்தை பாராயணம் பண்ண பலன் கிடைக்கும். இதை தினமும் காலையிலும் மாலையிலும் கூறி வந்தால் சுந்தரகாண்டத்தை முழுவதுமாக பாராயணம் செய்ததற்கு ஈடாகும். கருத்து வேறுபாடு, தொழில் நிமித்தமாக பிரிந்து வாழும் கணவன் மனைவியர் இதை பாராயணம் செய்தால் விரைவில் ஒன்று சேருவார்கள். நல்ல ஒரு அற்புதமான ஸ்லோகம் இது. இதுக்காக மட்டும் இல்லை, சுந்தரகாண்டம் படிக்கணும்னு ஆசை இருக்கிறவா, நேரம் இல்லாமல் இருக்கிறவா கூட இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் பலன் தரும் ஸ்லோகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நல்ல நல்ல ஸ்லோகங்கள் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாம் செக் பண்ணுங்க. இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது ஒரு நாள் எந்த ஒரு பிரச்சனை வர வேண்டாம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்கு தகுந்த ஸ்லோகங்கள் நம்மளுடைய சேனலில் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அந்த வகையில் இந்த ஸ்லோகமும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களெல்லாம் நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.